அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஸ்க் ஓட்டுற வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வீடியோ தான் பார்த்துருந்தா, இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். டிஸ்கோட கம்பெனி பார்த்திங்கன்னா ராம்ஜி கம்பெனி, கோவில்பட்டியிலிருந்து இவங்க அனுப்பி விட்றாங்க தயாரித்து. நம்ம 85,000 ரூபா கட்டினா ரெண்டு டிஸ்க் மாடல், ரெண்டு சட்டி மாடல் 85,000 ரூபா டெலிவரி உட்பட நமக்கு அனுப்பி விட்றாங்க. இது வண்டிக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மாடல் சொன்னோம்னா அதுக்கு தகுந்த டிஸ்க் வந்து சொல்லுவாங்க. 4 வீல் டிரைவ்னால் அதுக்கு தகுந்த மாடல் இருக்குது, நம்ம 2 வீல் டிரைவ்னால் அதுக்கு தகுந்த மாடல் சொல்லி வாங்கிக்கணும். இதே 90,000 ரூபாங்கும்போது நம்ம பேக்கில் இந்த உருண்டுட்டு வர சின்ன இந்த வீல் வந்து டபுள் ஸ்ப்ரிங் மாடல் வரும். நம்ம சிங்கிள் ஸ்ப்ரிங் மாடல் வந்து வாங்கியிருக்கிறோம். வெயிட்டுன்னு பார்த்திங்கன்னா 405 கிலோ வந்து வெயிட்டு வரும். மற்ற கம்பெனியில் பார்த்திங்கன்னா வெயிட்டு வந்து டோட்டல் வெயிட்டு எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து வெயிட் வந்து செப்பரேட்டாக பின்னாடி அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து வெயிட் வந்து ஒன் சைடு அமுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து வெயிட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 405 கிலோவில் போட்டிருக்கறனால வெயிட் வந்து ஈக்குவலாக இருக்குது. எல்லா இடத்துக்கும் வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கிறனால வந்து வெட்டி போடுற மண் வந்து ஒரே சீராகவும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளம் இல்லாமல் ஒரே ரொட்டாவேட்டர் ஓட்டுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மட்டமாகத்தான் வந்து மண் விழுந்துட்டு வரும். அதனால் வந்து இந்த டிஸ்க் வந்து நம்ம வாங்கினோம். இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தெளிவாக இருக்குது. நாம் பயன்படுத்தினதுக்கப்புறம் பழனி, தாராபுரம், அடுத்தது காரணம்பேட்டை, ஒரு நமக்கு தெரிஞ்சு இந்த லோக்கல் ஒரு 10-15 கிலோமீட்டரில் வந்து ஒரு 3-4 பேர் வந்து பார்த்துட்டு இந்த டிஸ்க்கு வாங்கி பயன்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ரேட் வைஸ் இந்த 85,000 90,000க்குள்ள இது வந்து ரேட் வைஸ் கம்மியாகவும் இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. மற்ற கம்பெனி போகும்போது இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. அதனுடைய பயன்பாடு எப்படிங்கிறது கரெக்டாக எனக்கு தெரில. நம்ம இந்த ரேட்டுக்கு இது சிறப்பானதாக இருக்குது. ஹைட்ராலிக் டிஸ்க்குனால நம்ம வெலா பிடிக்கிறத வந்து ஓட்டிகிட்டு போகிறதுலேயே வந்து திருப்பி அதுலேயே வந்து வரனால காடு வந்து சீக்கிரம் வந்து மூஞ்சிரு. அதனால் வந்து நம்ம மற்ற டிஸ்க் கூட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது ஹைட்ராலிக் டிஸ்க்குனால. இதனுடைய ரொட்டேஷன் எப்படிங்கிறது கடைசியாக வந்து வீடியோவில் வந்து காட்டுறேன். மணிக்கு வந்து 1300 1400 வாங்குறா. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலை வந்து மாறுபடுது. மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்க நன்றி. இன்னொரு டைம்.